சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். BHARANI நட்சத்திரம் மேஷராசியில் வருகிறது. BHARANI நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணிற்கும் ஆணிற்கும் சுக்கிர திசை முதல் இருப்பு திசையாக வரும். அதற்கு அடுத்தபடியாக முறையே சூரிய திசை இரண்டாவது திசையாகவும், சந்திர திசை மூன்றாவது திசையாகவும், செவ்வாய் திசை நான்காவது திசையாகவும் வரும். இதில் பெண்ணிற்கு திருமணத்திற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாகியிருத்தல் அவசியம். அதேபோல் ஆணிற்கு BHARANI நட்சத்திரத்தில் பிறந்த ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாகியிருப்பது அவசியம் என்று திருமண சட்டம் கூறுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த காணொலியில் ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் எந்த திசா புத்தியில் திருமணம் அவர்களுக்கு கைகூடும், திருமணம் யோக பாக்கிய திசையாக இருக்கும் என்பதே இந்த காணொலியில் நான் விளக்க இருக்கும் கருத்தாகும். அதன் அடிப்படையில் BHARANI நட்சத்திரம் மேஷராசியில் பிறந்த பெண்ணிற்கும் சரி ஆணிற்கும் சரி ஜோதிட ரீதியாக திருமண யோக பாக்கிய காலமாக அவருக்கு சட்ட ரீதியாக வயது பூர்த்தியாகியிருப்பின் சூரிய திசை நடப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு சூரிய திசை சந்திர புத்தியிலும், சூரிய திசை குரு புத்தியிலும், மேலும் சூரிய திசையில் சுக்கிர புத்தியிலும் நடப்பதற்கான திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதையும் தாண்டி அதற்கு அடுத்த திசை நடப்பில் இருக்கும் பட்சத்தில், அதாவது சந்திர திசை நடப்பில் இருப்பவர்களுக்கு சந்திர திசை சந்திர புத்தியும், சந்திர திசையில் குரு புத்தியும், சந்திர திசையில் புதன் புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற உகந்த காலமாக இருக்கும். அதையும் தாண்டி செவ்வாய் திசை நடப்பில் இருப்பவர்களுக்கு, அதாவது BHARANI நட்சத்திரத்தில் பிறந்து செவ்வாய் திசை நடப்பில் இருப்பவர்களுக்கு செவ்வாய் திசையின் குரு புத்தி காலமும், செவ்வாய் திசையின் புதன் புத்தி காலம் அல்லது செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி காலமும், செவ்வாய் திசையில் சந்திர புத்தி காலமும், இந்த மேற்கூறிய தசா புத்திகளில் திருமண யோகிய பாக்கம் திருமண யோக பாக்கியங்கள் நடந்தேறும். அதற்கு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி ஜாதக யோகங்கள் நடப்பில் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து தெளிவுற்றும், கிரக அமைப்புகள் கிரக சஞ்சாரங்கள் கோச்சார ரீதியாக திருமணத்திற்கு உகந்த காலமா என்றெல்லாம் தெரிந்து தெளிந்து திருமணத்திற்கு தயாராக வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம்.